வீழ்வது விதி அல்ல, எழுந்து நிற்காததுதான் விதி. இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு நான் எழுதிய அர்த்த சாஸ்திரம் வெறும் ஆட்சி முறைக்கான புத்தகம் மட்டுமல்ல, அது ஒரு போர் கருவி. உங்கள் கையில் இருக்கும் ஸ்மார்ட் போனை விட வலிமையான கருவி. இன்றைய போட்டி நிறைந்த உலகில் ஒரு ஸ்டார்ட் அப் ஆகட்டும் அல்லது உங்கள் வாழ்க்கையாகட்டும், ஜெயிக்க வேண்டுமானால் உங்களுக்கு சப்த அங்கங்கள் தெரிய வேண்டும். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழைய அந்த ஏழு ரகசியங்களை இன்றைய CEO, ஃபவுண்டர், கிரியேட்டருக்காக ஸ்டெப் பை ஸ்டெப் கொடுக்க போறேன். இது மோட்டிவேஷன் மட்டுமில்ல, இது உங்க லைஃப் அண்ட் பிசினஸ் ஃபியூச்சருக்காக ஒரு வார் பிளான். அந்த ஏழு தூண்கள் இதோ. முதல் தூண் Swami. ஒரு நாட்டின் அரசன் எப்படியோ அப்படியே அந்த நாடு. உங்கள் நிறுவனத்தின் CEO அல்லது உங்கள் குடும்பத்தின் தலைவர் நீங்கள்தான் அந்த அரசன். அரசன் என்பவன் அதிகாரத்தை செலுத்துபவன் அல்ல, தொலைநோக்கு பார்வை கொண்டவன். ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய முதல் தகுதி இந்திரிய ஜெயம் என்ற செல்ஃப் கண்ட்ரோல். தன்னை வெல்லாதவன் உலகை வெல்ல முடியாது. நீங்கள் காலையில் பத்து மணிக்கு எழுந்துவிட்டு உங்கள் டீம் எட்டு மணிக்கு வேலை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். தலைவன் என்பவன் பாதையை காட்டுபவன் அல்ல, பாதையாக மாறுபவன். இரண்டாம் தூண் Amatya. அரசன் மூளை என்றால் அமைச்சர்கள் கண்கள். ஒரு தலைவன் எல்லா வேலைகளையும் தானே செய்யக்கூடாது. தகுதியான நபர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டும். இன்றைய கார்ப்பரேட் உலகில் இதை மிடில் மேனேஜ்மெண்ட் என்கிறோம். உங்களிடம் திறமையான ஐடியா இருக்கலாம், ஆனால் அதை செயல்படுத்த ஒரு செயல் வீரன் இல்லை என்றால் அந்த ஐடியா குப்பைக்குச் சமம். உங்கள் நண்பன் என்பதற்காக ஒருவரை மேலாளராக்காதீர்கள். தகுதி இருப்பவரை மட்டுமே அரியணையில் அமர்த்துங்கள். மூன்றாம் தூண் Janapada. நிலமும் மக்களும் இல்லாத நாடு ஏது? வியாபாரத்தில் இதுதான் உங்கள் மார்க்கெட். உங்கள் தயாரிப்பை யார் வாங்கப் போகிறார்கள்? உங்கள் வாடிக்கையாளர் யார்? மக்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கேதான் செல்வம் இருக்கிறது. உங்கள் கஸ்டமரின் தேவையை நீங்கள் அறியவில்லை என்றால் நீங்கள் ஜனபதத்தை இழப்பீர்கள். உங்கள் நிலத்தை சரியாக தேர்ந்தெடுங்கள்.
நான்காம் தூண், Durga. கோட்டை, எதிரிகள் தாக்க முடியாத அளவிற்கு வலிமையான அரண். வியாபாரத்தில் இது உங்கள் உள்கட்டமைப்பு மற்றும் ஐடி பாதுகாப்பு, சைபர் செக்யூரிட்டி. உங்கள் அலுவலகம், உங்கள் இணையதளம், உங்கள் காப்புரிமை, ஐபி ரைட்ஸ், இவைதான் உங்கள் கோட்டை. தற்காப்பு இல்லாத வெற்றி நீண்ட நாள் நிலைக்காது. உங்கள் பிசினஸ் மாடலை யாரும் காப்பி அடிக்க முடியாதபடி ஒரு கோட்டையை உருவாக்குங்கள். ஐந்தாம் தூண், Kosha. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. பணம் என்பது ஒரு நாட்டின் ரத்தம். வருமானத்தை விட செலவு அதிகமானால் அரசன் பிச்சைக்காரனாகி விடுவான். ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட். அவசர காலத்திற்காக எப்போதும் ஒரு தொகையை ஒதுக்கி வையுங்கள். கேஷ் ஃப்ளோ என்பது ஆக்சிஜன் போன்றது. மூச்சு நின்றால் உடல் பிணமாகும். பணம் நின்றால் பிசினஸ் பிணமாகும். ஆறாம் தூண், Danda. தண்டனை என்று பொருள் கொள்ளாதீர்கள். இது ஒழுக்கம் மற்றும் வலிமையான படை. திறமையான ஊழியர்கள் இல்லாத நிறுவனம் ஆயுதம் இல்லாத போர்வீரனை போன்றது. உங்கள் டீமுக்கு நீங்கள் சரியான சம்பளம் கொடுக்க வேண்டும். அதே சமயம் தவறு செய்தால் கண்டிக்கவும் வேண்டும். அன்பால் ஆளலாம், ஆனால் அதிகாரத்தால் மட்டுமே நிலைநிறுத்த முடியும். Discipline is the bridge between goals and accomplishment. ஏழாம் தூண், Mitra. ஆபத்து காலத்தில் கை கொடுக்கும் நண்பன். பிசினஸில் இது உங்கள் நெட்வொர்க்கிங் மற்றும் ஆலோசகர்கள். தனியாக போராடினால் சீக்கிரம் சோர்ந்து போவீர்கள். சரியான பார்ட்னர்கள், வெண்டார்கள் மற்றும் மென்டார்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியாததை தெரிந்த ஒருவன் பக்கத்தில் இருப்பதுதான் மிகப்பெரிய பலம். Swami, Amatya, Janapada, Durga, Kosha, Danda, Mitra இந்த ஏழும் சீராக இருந்தால் நீங்கள் யாராலும் வீழ்த்த முடியாத ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குவீர்கள். காலம் மாறலாம், தொழில்நுட்பம் மாறலாம், ஆனால் மனித இயல்பும் வெற்றியின் சூத்திரமும் மாறுவதே இல்லை. இந்த ஏழு தூண்களில் உங்கள் பலவீனம் எது? அதை இன்றே பலப்படுத்துங்கள். வெற்றி நமதே.